எண்ணப்பதிவுகளை பார்த்து நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுகின்ற பயம்தான் பிரச்சனையே தவிர எந்த எண்ணப்பதிவுமே உங்களுக்குள் ஒட்டுவதில்லை. எப்பேற்பட்ட துக்கமா இருக்கட்டும், ஒரு சாதாரண எண்ணத்தால் அந்த துக்கத்தை நகர்த்திட முடியுதுல ஒரு வினாடிக்கு. அப்படின்னும் பொழுது ஆழமான ஒரு ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மிகப்பெரிய எண்ணம்னு நீங்க நினைக்கிற எண்ணமும், எந்த மிகப்பெரிய பிரச்சனைன்னு நீங்க நினைக்கிற எண்ணமுமே உங்களுடைய மனதிற்குள்ளே ஒட்டுவதில்லை, உங்களுடைய மனதிற்குள்ளே நிலைப்பதில்லை. நீங்க மிகப்பெரிய துக்கம்னு நினைக்கிற உங்களுடைய உறவினரோ உற்றாரோ இறந்து விட்டதாக நினைக்கின்ற அந்த பெரிய துக்கத்தில் கூட ஏதாவது ஒரு சின்ன சிரிப்பு நடந்ததுன்னா அந்த ஒரு வினாடிக்கு உங்களால அந்த துக்கத்திலிருந்து வெளியில வர முடியுது. பல பேர் நான் பார்த்திருக்கேன், இந்த யாராவது ஒரு உறவினர் இறந்துட்டாங்கன்னு அந்த வீட்டுக்கு போனா பல நேரத்துல அங்க துக்கம் வராம அந்த பணத்தை பார்த்தோன்னே சிரிப்பு வரும். அதனாலதான் கர்ச்சி வச்சு மூடிக்கிறது. ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க, பல பேர் உங்களுக்குள்ளே அது நடந்திருக்கும். ஆனா சமூக அந்தஸ்துக்காக பாக்குறவங்க தப்பா நினைக்க கூடாதே அப்படின்னு தான் அழறா மாதிரி போயிட்டாங்களா. நீங்க ஆழ்ந்து யோசிச்சா உங்களுக்கே தோணும், சில நேரத்துல உங்களுக்கே அது நடந்திருக்கும். யாராவது கீழே விழுந்தா அல்லது ஏதாவது ஒரு மரண வீட்டுக்கு போனா துக்கம் வர்றது பதிலா என்ன ஆகும்? சிரிப்பு வரும். காரணமே தெரியாது, காரணமே தெரியாது. நமக்கே தோணும், என்னடா இது, இந்த நேரத்துல நான் அழணும், அதை விட்டுட்டு இவங்கெல்லாம் அழறதை பார்த்துட்டு சிரிக்கிறனே, கர்ச்சி வச்சு மறைச்சிக்க வேண்டியதா இருக்கும். அவங்க எல்லாம் நினைச்சுப்பாங்க நீங்க துக்கத்துல கர்ச்சி வச்சு மறைச்சிருக்கீங்கன்னு. சில நேரத்துல நீங்க மிக கொடுமையான துக்கம்னு நினைக்கிற விஷயங்கள் கூட உங்களுக்குள்ள ரெக்கார்ட் ஆகிறது இல்லை, உங்களுக்குள்ள ரெக்கார்ட் ஆகிறது இல்லை. நீங்கள் எதிர்பாராத விதத்திலே எண்ண ஓட்டமும் உணர்வு ஓட்டமும் மாறும். ஒரு சின்ன கதை. ஒரு சவ ஊர்வலம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு வயதான ஒரு பெண்மணி இறந்து விட்டார். அந்த பிணத்தை தூக்கி கொண்டு செல்கிறார்கள். அதுக்கு பின்னாடி அந்த பெண்மணியுடைய மருமகள் நடந்து செல்கிறாள். அவ கையில ஒரு பெரிய ஒரு நாய், உயரமான ஒரு நாயை பிடிச்சிட்டு அவங்களுடைய நாயை பிடிச்சிட்டு நடந்து போறா. அதுக்கு பின்னாடி மக்கள் எல்லாம் நடந்து செல்கிறார்கள். வழியில போயிட்டு இருந்த ஒருத்தருக்கு இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியம். என்னடா இது, என்னதான் நாய் ரொம்ப நெருக்கமான செல்ல பிராணியா இருந்தா கூட சவ ஊர்வலத்தெல்லாம் நாயை அழைச்சிட்டு போக மாட்டாங்களே, அது இந்த பெண் நடந்து போறாங்களே என்னன்னு போய் அந்த பெண்கிட்ட கேட்கறாங்க, இது யாருடைய சவ ஊர்வலம், ஏன் இந்த நாயை கூட அழைச்சிட்டு போறீங்கன்னு. அந்த அம்மா சொல்ற, இல்லை இது என்னுடைய மாமியார் இறந்து விட்டார்கள், இந்த நாய் தான் அந்த அம்மாவை சாகடிச்சிருச்சு, அதனால பரிகாரம் தீர்க்கிறதுக்காக, பாவம் தீர்க்கிறதுக்காக இந்த நாயையும் சுடுகாட்டுக்கு அழைச்சிட்டு போறேன். உடனே அவர் கேட்கிறாரு, ஒரு நாள் இந்த நாயை எனக்கு கடன் கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி ரொம்ப அமைதியா சொல்றாங்க, பின்னாடி வேற கியூ, அதுக்காக தான் அதுல போய் நில்லுப்பா அப்படின்னு. சில நேரத்தில் எனக்கு பின்னாடி 114 பேர் வர்றாங்க, அதுக்கு பின்னாடி அந்த கியூல போய் நில்லுப்பா, அதுக்காக தான் அப்படின்னு. சில நேரத்துல மிகப்பெரிய துக்கம்னு நாம நினைக்கிற விஷயங்கள் கூட துக்கத்தை உருவாக்குவதில்லை. துக்கத்தை தாண்டி சில எண்ணங்கள் வரும்பொழுது அந்த துக்கத்தை நகர்த்தியே தீருகின்றது. ஒரு கணவர் தன்னுடைய மனைவியோட இறுதிச் சடங்கை முடிச்சுட்டு சுடுகாட்டுல இருந்து மெதுவா வீட்டுக்கு வராரு. கூட சில பேர் நடந்து வராங்க. திடீர்னு இடி சத்தம் கேக்குது, பயங்கரமான இடி முழக்கம், மின்னல் வெட்டுது. அவர் சொன்னாராம், அந்த அம்மா மேல போயிட்டாங்கப்பா அப்படின்னு, இப்பதான் அங்க போய் சேர்ந்திருக்காங்க போல அப்படின்னு. சாதாரண எண்ண ஓட்டத்தை எந்த ஒரு சூழ்நிலையில் எப்படி சிந்திக்க வேண்டும் என்கின்ற எண்ண ஓட்டத்தை மிக எளிமையாக ஒரு சாதாரண எண்ணம் மாற்றிவிட முடிகின்றது. நாம நினைப்போம், இல்ல இல்ல, இந்த நிகழ்வு நடந்துட்டா எனக்கு ஒரு வரப்போற துக்கத்தை யாராலையும் ஹேண்டில் பண்ண முடியாது, என்னால ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு. ஆனா அந்த நிகழ்வு நடக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க நடக்கிற ஒரு வேற ஒரு சாதாரண நிகழ்ச்சி அந்த துக்கத்திலிருந்து நம்ம வெளியில எடுத்துட்டு வந்துரும்.